நீலகிரி மாவட்டம் உதகையில் 100க்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு மனித நேயம் என்னும் விழா நடத்தப்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகையில் இன்று 100க்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு போட்டிகளும் கலை நிகழ்ச்சிகளும் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அருணா IAS அவர்களின் முன்னிலையில் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியருடன் போக்குவரத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்த நிலையில் அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் மனிதநேயத்தை பற்றி ஓரிரு வார்த்தைகளை பேசி மாணவ மாணவிகளை ஊக்குவித்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு பள்ளிகளுக்கு கலை நிகழ்ச்சிகள் தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மனிதநேயம், விவசாயத்தை குறித்து அரசு ஆதிதிராவிடர் நடுநிலைப்பள்ளி, தக்கர்பாபா நகர் பள்ளி மாணவ மாணவிகள் ஆட்சியர் அசரும் வண்ணம் நடனமாடி முதல் பரிசினை வென்றனர். தக்கர்பாபா நகர் பள்ளி முதல் பரிசினை வென்றதையொட்டி மாவட்ட ஆட்சியர் தனது கைகளால் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி ரேணுகா அவர்களின் முன்னிலையில் மாணவ மாணவிகளுக்கு முதல் பரிசை வழங்கினார். அனைத்து பள்ளி குழந்தைகளிடம் அன்பாக பேசி விடைபெற்றார் மாவட்ட ஆட்சியர்.